நம் உயிரின் உயிரான தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே நடைபெற்றிருக்கிற இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த பேரணி இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் திருச்சியின் பக்கம் திருப்பி இருக்கிறது. வக்ஃபு திருத்த சட்டம் நடைமுறைக்கு வந்து நிறைவேறி இரண்டு மாதங்கள் கடந்து விட்டது. அந்த நேரத்தில் பாஜகவின் எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு தெரிவித்தன. நீதிமன்றத்திற்கு போய் வழக்கு போட்டார்கள். அந்த நேரத்தில் போராட்டங்கள் நடைபெற்றன. ஆனால் இரண்டு மாதங்களில் எல்லோரும் அடுத்தடுத்த வேலை திட்டங்களுக்கு சென்று விட்டார்கள். யார் பேசினாலும் பேசாவிட்டாலும், யார் மௌனித்து கிடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் பேசாமல் இருக்க மாட்டோம், மௌனித்து கிடக்க மாட்டோம் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு மகத்தான பெருந்திரள் பேரணி, இந்திய வரலாற்றில் எப்படி தேசம் காப்போம் பேரணி முத்திரை பதித்ததோ அதுபோல இன்றைக்கு மதச்சார்பின்மை காப்போம் பேரணி வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் மதச்சார்பின்மையை காப்பாற்ற வேண்டும். மதச்சார்பின்மை இல்லை என்றால் தேசம் இல்லை என்கிற நிலை உருவாகிவிடும். எனவேதான் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள், தலைவர் அவர்கள் அதை உணர்ந்து இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற இந்த மகத்தான பேரணியை முன்னெடுத்திருக்கிறார். இது இன்றைக்கு எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் தலைமுறைக்கான வேலையை செய்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாட்டை பாதுகாக்கிற வேலையை பார்க்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது திருச்சியில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. வக்ஃபு திருத்த சட்டத்தை எல்லோரும் முஸ்லிம்களுக்கு எதிரானது என்று மட்டுமே பார்த்தார்கள். ஆனால் அதை தாண்டி இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று பார்க்கிற விரிந்த பார்வை, தொலைநோக்கு பார்வை பெற்றிருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர். ஒரே கட்சி நம்முடைய கட்சி. எல்லோரும் இது முஸ்லிம்களுக்குள்ள பிரச்சனை, முஸ்லிம்களுக்குள்ள பிரச்சனை என்று அதை அப்படி பார்த்து கொண்டிருந்த வேளையில் அப்படி பார்க்க கூடாது. முஸ்லிம்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது உண்மைதான். ஆனால் அதை விட புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதி தந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. எனவே எப்படி குடியுரிமை திருத்த சட்டம் வந்த போது அதை எதிர்த்து தேசம் காப்போம் பேரணியை நடத்தினோமோ, அப்படி இன்றைக்கு வக்ஃபு சட்டம் வந்தபோது, திருத்தம் வந்தபோது அதையும் எதிர்த்து இப்படி ஒரு பேரணி நடத்தி இருக்கிறோம். எழுச்சி தமிழர் முன்னெடுத்த எந்த போராட்டமும் வீழ்ந்ததாக தோற்றதாக வரலாறு இல்லை.
இந்த போராட்டம் கட்டாயம் வெல்லும். எப்படி எழுச்சி தமிழர் எதிர்வினை ஆற்றும் போதே சொன்னோம், நீதிமன்றத்தில் பாஜக வாங்கி கட்டப் போகிறது என்று, அதுபோல இப்போது அதுக்கு இடைக்கால தடை வந்திருக்கிறது. எப்படி வேளாண் சட்டத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு புறமுதுகிட்டு ஒன்றிய அரசு ஓடியதோ, வேளாண் குடி மக்களிடம் மண்டியிட்டதோ, அதுபோல இன்றைக்கு வீரஞ்செறிந்த விடுதலை சிறுத்தைகளின் போராட்டத்தின் முன்னால் மண்டியிடும். விடுதலை சிறுத்தைகள் எடுத்த போராட்டம் வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.